உங்கள் வீட்டில் ஒரு 1/4 கிலோ வெண்டைக்காய் மட்டும் இருந்தால் போதுங்க, இவ்வளோ ஒரு டேஸ்ட்டான காரக்குழம்பு செஞ்சிடலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா வத்த குழம்பு டேஸ்ட்டுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் கூட காரமே இல்லாமல் செய்ய போகிறோம். அதுதான் சீக்ரெட். ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த காரக்குழம்பு செய்கிறதுக்கு நமக்கு வெண்டைக்காய்களை முதல்ல பிஞ்சு வெண்டைக்காய்களாக எடுத்து இந்த வெண்டைக்காய்களை எடுத்துகிட்டு நல்லா முதல்ல வாஷ் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டே வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வந்து க்ளீன் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு தட்டில் எடுத்துடலாம். தண்ணியெல்லாம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. அப்போ தான் நம்ம வதக்கும் போது கொஞ்சம் கூட அதில் வந்து அந்த வளவளப்பு தன்மை வராமல் இருக்கும். இப்போ வெண்டைக்காயை வந்து நல்லா அதில் உள்ள தண்ணிச்சத்து இல்லாதப்ப குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரத்தில் கொஞ்சமாக குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஆயில் கூட நீங்கள் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கிடுங்க. வதக்கும் போதே பார்த்திங்கன்னா ரொம்ப கருத்துறாமல் கறி பிடிச்சிடாமல் வதக்கணும். இப்போ நல்லா வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வதக்கும் போது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இப்படி எடுத்து வச்சுக்கலாம். அதே பாத்திரத்தில் குக்கிங் ஆயில் சேர்த்துக்காங்க. நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா ரொம்பவே நல்லது. இதில் வந்து சோம்பு, வெந்தயம் இது ரெண்டும் ஒரு அரை அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் வெடிச்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. எனக்கு லைட்டாக காஞ்சிருச்சு. ஒரே ஒரு பூண்டு பல்ல அப்படியே சேர்த்துக்கோங்க. ஒரு 10லேருந்து 12 சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். புளி நெல்லிக்காய் அளவு கரைச்சலை சேர்த்துக்கோம். அடுத்ததாவது நம்ம காரக்குழம்பு காரமே இல்லாமல் டேஸ்ட்டாக செய்கிறதுக்கான ஒரு சூப்பரான மசாலா தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ஒரு அரை முடி தேங்காயும் அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வந்து ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இதுதான் வந்து நம்ம காரக்குழம்போட ஒரு ஸ்பெஷலான கடைசியான அந்த ஒரு மசாலா. இது சேர்க்கும் போது காரமே இருக்காது. இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு 2 பழம் சேர்த்துட்டு லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் காஷ்மீரி சில்லி பவுடர் மட்டும்தான் நம்ம சேர்க்க போகிறோம். அது வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு அதோடு அந்த வெண்டைக்காயும் வதக்கணும். ஏன்னா இது வந்து கலர்ஃபுல் கொடுக்கும், கலராக இருக்கும். அதே டைம் கொஞ்சம் கூட காரமே இருக்காது. இதில் வந்து நம்ம எப்பயுமே வந்து வீட்டில் செய்யக்கூடிய குழம்பு மிளகாய் தூள் மட்டும் நல்லா வதக்கினதுக்கப்புறம் ஃபைனலாக நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி வந்து ஒரு 2 டம்ளர் பெரிய டம்ளரில் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம குழம்பு மிளகாய் தூள் எல்லாருமே வந்து அரைச்சி வச்சிருப்போம் பார்த்தீங்களா. நம்ம கார குழம்புக்கு ஏற்ற மாதிரி அந்த குழம்பு மிளகாய் தூளை நம்ம ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு நெல்லிக்காய் அளவு புளி போட்டிருந்தோம் பார்த்தீங்களா. அந்த புளி கரைசலை நம்ம தனியாக ரெடி பண்ணி வச்சுக்கோம். இப்போ இந்த குழம்பு மிளகாய் தூளை நம்ம வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்க போகிறோம். இது வந்து எந்த குழம்பு மிளகாய் தூளாக இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இப்போ புளி கரைசலையும் நம்ம சேர்த்துக்கலாம். நெல்லிக்காய் அளவு புளியை வந்து அதிகமாக சேர்த்துடக்கூடாது. அப்புறம் வந்து கார குழம்பு புளி குழம்பு ஆகிடும். லைட்டாக தேவையான அளவுக்கு ஒரு ஸ்பூன் வந்து கல் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கொதி வரட்டும். வெண்டைக்காய் சூப்பராக வெந்துருங்க. நல்லா அப்படியே தலை தலைன்னு குழம்பு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை காரம் இல்லாமல் இருக்கு நம்ம அரைச்சி வச்சு அந்த மசாலாவை சேர்த்துலாம். செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சோம்போட ஃப்ளேவர், ஜீரகத்தோட ஃப்ளேவர், அது மட்டும் இல்லாமல் நம்ம காரத்துக்காக மிளகும் சேர்த்துருக்கோம். செம்ம சூப்பரான காரக்குழம்பு ரொம்ப ஸ்பெஷலாக ரெடி ஆயிருச்சு. இது நல்லா கொஞ்சம் கூட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கிக்கலாம். ஸோ உங்கள் வீட்டில் எப்பவும் ஒரே காரமாக செஞ்சுருந்தா புளிக்குழம்பு வந்து இந்த மாதிரி காரக்குழம்பாக காரமே இல்லாமல் டேஸ்ட்டாக செஞ்சிடலாம் வாங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம சுடு சாதத்தில் நம்ம சேர்த்து சாப்பிடும் போது இதுக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா முட்டை, கூட்டு, அப்பளம் எல்லாம் வச்சு அவ்வளோ ஒரு ருசியாக இருந்தது அது வெண்டைக்காய் வச்சு. ஸோ அப்புறங்க நான் செஞ்சு காமிச்ச இந்த காரக்குழம்பு வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போடுங்க. எப்பவும் வெண்டைக்காய் வச்சு ஒரே மாதிரி செய்யாமல் ரொம்பவே காரம் கம்மியாக சாப்பிட்றவங்களுக்கு இந்த ஒரு சூப்பரான டேஸ்டான காரக்குழம்பு வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.